Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி நிவின் கிட்ட பேசும்போது பயங்கரமாக கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக என்னோட விஷயத்தை பற்றி யமுனா கிட்ட பேசுகிறீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் எதுக்கு என்னை பற்றி பேசணும் அப்படின்னு கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லை விஜய் தான் இப்படி சொன்னார், அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன், வேறு எதுக்காக நான் இதே ஊரில் உன்னையே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கணும் அப்படின்னு கேட்கவும், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அவர் தான் என் புருஷன், அவர் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். யமுனாவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதான், எனக்காக நீங்கள் ஏதாவது பண்ணுறதா நினச்சா இதை தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போது நம்ம நிவின் வந்துட்டு யமுனாவுக்கு ஃபோன் பண்ணி திட்டுறாங்க. அதாவது காவேரி எந்த ஃபோர்ஸில் வந்து திட்டிட்டு போனாங்களோ அதே ஃபோர்ஸில் யமுனா கிட்ட கோவப்படுறாங்க. காவேரியை பற்றி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னால் அது அப்படியே போய் காவேரி கிட்ட சொல்லி அந்த பிரச்சனையை திரும்பவும் என்கிட்டயே கொண்டு வந்து விடுவியா, உன்னால தான் எல்லா பிரச்சனையும், ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரக்கூடாது, இப்போ காவேரி போய் விஜய் கிட்ட ஏதாவது பேசி அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனை உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் எவ்வளோ வளர்த்து விட்டுருக்க பார்த்தியா அப்படின்னு கோவப்பட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இப்போ யமுனா மனசு கேட்காம காவேரி கிட்ட பேசுறதுக்காக அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டுருக்கும்போது நம்ம விஜயும் காவேரியும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது காவேரி கேட்குறாங்க, நமக்குள்ள இந்த கான்ட்ராக்ட் விஷயம் எதுக்காக நிவினுக்கு தெரிஞ்சது, அவர் என்னோட எக்ஸ், அவ்வளோதான், அவருக்கும் எனக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை, ஒருவேளை நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சாலும் அவரை பண்ணிக்க மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்குவேனானே எனக்கு தெரியாது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணி அங்கேருந்து போயிடுறாரு. அப்புறம் வந்து காவேரி யமுனா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. எதுக்காக இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட அப்படின்னு ஷாக் ஆகி கேட்கும்போது இந்த விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு மிரட்டுறாங்க காவேரி. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. யமுனா உண்மையாக சொல்ல போகிறாங்களா?